காலையில தொழுகையில ஊழியக்காரர் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, நாம் அவரை விழிக்கும் பொழுது அவருடைய சாயல்ல திருப்தி அடைவோம். அதாவது ஒவ்வொரு நாள் காலையில எழுந்திருக்கும் போதும் நம்ம கண்ணை விழிக்கிறப்ப யாருடைய சாயலை பார்க்கணும்? ஆரம்பத்துல கர்த்தருடைய சாயலை நம்ம நிழலாட்டமா பார்க்கிறோம், டின்ட்டு மாதிரி பார்க்கிறோம், நம்ம பிளர்ரா பார்க்கிறோம், கொஞ்சம் தெரியிற மாதிரி இருக்குது, தெரியாத மாதிரி இருக்குது. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில நாளுக்கு நாள் வளர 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 கர்த்தருடைய சாயலை முகமுகமா தரிசிப்போம். இதுக்கு ஒரு பைபிள் உதாரணம் யாருன்னா மோசே தான். அவர்கிட்ட சிநேகிதனை போல எடுத்த உடனே கர்த்தர் வந்து சிநேகிதனை போல முகமுகமா பேசல. முதல்ல எடுத்ததும் சத்தத்தை மட்டும்தான் கேட்டாரு. அப்புறம் போக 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 தான் கர்த்தரை நேரடியா முகமுகமா தரிசித்தார். தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் தொடர்ந்து இந்த வருஷம் முழுக்க இனி ஆவிக்குரிய வாழ்க்கை நடத்துற முடிக்க நீங்க என்ன செய்யணும்னா, உங்களை கர்த்தருக்குள்ள நீங்க நடக்கிற நாட்கள்ல, நீங்க செல்லுகிற இந்த காலங்கள்ல கர்த்தருடைய சாயலை பார்க்கறதுல ஒரு வாஞ்சி உள்ளவர்களா காணப்படணும்.